ஊருக்குள்ளே நகர்வலம், சிற்றூருக்குள்ளே மாறு வேடத்திலே என் பாட்டன் மருதிருவர் இருவரும் மாறு வேடத்திலே காளையார் கோயிலுக்கு தேர் கட்டுவதற்கு மரங்களை தேர்வு செய்து வெட்டி வருகிறார்கள். அப்படி இரண்டு அழகான வளர்ந்த மரங்களை, இந்த மரங்களை காளையார் கோயில் தேருக்கு வெட்டுவது என்று முடிவு செய்து இந்த மரங்களை வெட்டுங்கள் என்று மன்னர்கள், மாறு வேடத்தின் மன்னர்கள் உத்தரவு பிறப்பிக்கிறார். இந்த மரங்களை ஏவலாளிகள் வெட்டப்போகிற போது இரண்டு உயிர்கள், அப்பனும் மகளும் பாய்ந்து குறுக்கே வந்து தடுக்கிறார்கள். வெட்டாதீர்கள், மரத்தை வெட்டாதீர்கள். மன்னர்களுக்கு கோபம் வருகிறது. பெரியவர் கேட்கிறார், வெள்ளை மருது, ஏன் இதை தடுக்கிறீர்கள்? மரங்கள் அல்ல, எங்கள் மன்னர்கள், பெரிய மருது சின்ன மருது எங்கள் தெய்வங்கள் என்று பெரிய மருது சின்ன மருது என்று ரெண்டு மருத மரத்திற்கும் பெயர் வைத்து அந்த தந்தையும் மகளும் உயிராக நேசித்து வளர்த்த மரம் அவ்வளவு தூரம் குடிகளை நேசித்து ஆட்சி செய்திருக்கிறான் என்பதற்கு சான்று இது ஒன்று.